என்னது யாரோ கத்துற சத்தம் கேட்குதுன்னு சொல்லி மகாராஜா திரும்பி திரும்பி பார்க்குறாரு. பார்க்குறப்போ ஒரு பூதம் வந்து ஒரு பொண்ணை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குது. என்னடா தொந்தரவு பண்ணுதுன்னு பக்கத்தில் நின்று போய் பார்க்குறாரு. ஏன் இப்படி இந்த பொண்ணை தொந்தரவு பண்ணுற பூதத்திட்ட கேட்குறாரு. பூதம் வந்து உடனே எலுமிச்சம்பழம் மரத்தை பார்க்குது. உடனே மன்னர் என்ன பண்ணாரு, அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த பூதத்து மேலே வீசுறாரு. உடனே பூதம் வந்து சாமியாக மாறிடுது. சாமியாக மாறினது, அம்மா சாமி என்னை மன்னிச்சிருங்க தெய்வமே அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து சாமி காலில் விழுந்துடுறாரு. கடவுள் கேட்குறாங்க, நீ யார், எந்த நாட்டிலேருந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மகாராஜாவோ அவரோட கதையை சொல்கிறாரு. கதையை சொல்லிட்டு அம்மன் தாய்கிட்ட ஒரு வரம் கேட்குறாரு. அம்மா தாயே, எனக்கு குழந்தையில நீண்ட நாளாக, எனக்கு ஒரு குழந்தைய வரத்தை கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மாவும் மனம் இறங்கி அவங்களும் குழந்தை வரத்தை கொடுக்குறாங்க. மன்னருக்கு 2 ரெட்டை குழந்தைகளாக பிறக்குது. ரெட்டை குழந்தைங்களும் 2 பேரும் ஒரே மாதிரியாக இருப்பாங்களாமா. மன்னரும் மகாராணியும் 2 பேரும் சந்தோஷமாக இருப்பாங்களாமா. இனி என்ன, நாட்டு மக்களோட சந்தோஷமாக வாழ்ந்தார்.